ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுகன்யா. அப்பாடா, இந்த மாதிரி நேராக பேசிய ரொம்ப நாள் ஆகுது ஒரு டாபிக் எடுத்து பேசுறது அப்படின்றது. இந்த மாதிரி உங்கள் முன்னாடி ஒரு கண்டென்ட்டாக பேசி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ நிறைய பேரோட கமெண்ட்ஸ், டிஎம், பர்சனல் மெசேஜஸ் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஃபைனலாக ஒரு கண்டென்ட்டோட உங்களுக்கு வந்துட்டேன். ஸோ உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாரும் கேட்ட ஃபார்முலா மில்கோட டீட்டெயில் தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போகலாம்.
மனிதர் உணர்ந்து கொள்ள.
ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு விஷயம் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். FORMULA MILK வேற, கவ் மில்க் வேற. இதுவே நிறைய பேருக்கு வந்து பர்சனலாக வந்து நீங்கள் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கேட்குறீங்களா இல்லை தெரியாமல் கேட்குறீங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையிலே தெரியாமல் கேட்குறீங்க அப்படின்னா it's well good. ரெண்டுமே வந்து வேற வேற. ஸோ கவ் மில்க் அப்படின்றது வந்து நம்ம வந்து பேபி வந்து 1 இயர் கிராஸ் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மில்க் தான் கவ் மில்க். லைக் அதுக்கு முன்னாடி 1 இயர் பிலோக்கு முன்னாடி நமக்கு கொடுக்கக்கூடிய மில்க் வந்து FORMULA MILK. Below 1 year கண்டிப்பாக கவ் மில்க் கொடுக்கக்கூடாது. சில பேபிஸ்க்கு 10 மந்த்க்கு மேலேயே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் நீங்கள் 10 மந்த்க்கு மேலே நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பீடியாட்ரிஷனோட அட்வைஸ் எடுத்துகிட்டு நீங்கள் பாப்பாக்கு கொடுக்கலாம். பிரெஸ்ட் மில்க் நம்ம கொடுக்குறோம் இல்லையா, ஸோ பிரெஸ்ட் மில்கோட சப்ளை வந்து இனஃபாக இல்லை பேபிக்கு அப்படின்னா பிரெஸ்ட் மில்க்கு பதிலாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மில்க் தான் FORMULA MILK. ஸோ இப்போ ஃபார்முலா மில்க்குக்கும் கவ் மில்க்குக்கும் உள்ள ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து புரியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ இந்த ஃபார்முலா மில்க்கை எப்பப்போ கொடுக்கணுன்ற டவுட் இருக்குது, அண்ட் எந்த பிராண்டில் கொடுக்கணும் அப்படின்ற டவுட்டும் நிறைய பேருக்கு இருக்குது. பிலோ 6 மந்த் வந்து பிரெஸ்ட் மில்கே பாப்பாவுக்கு வந்து ரொம்ப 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 போதுமானதாக இருக்கும். அண்ட் லைக் சில மாமிஸ் வந்து 2 இயர்ஸ் வரைக்கும் பிரெஸ்ட் மில்க் கொடுப்பாங்க, சில பேர் 1 இயர் வரைக்கும் பிரெஸ்ட் மில்க் கொடுப்பாங்க, சில பேர் வந்து 2 மந்த்ஸ் வரைக்குமே கொடுப்பாங்க. ஸோ அது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு மதருக்கும் ஒரு பேபிக்கும் உள்ள ஒரு கனெக்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். 2 வயசு வரைக்கும் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுனால அவங்க தான் பெஸ்ட் அம்மா அப்படின்றதும், நான் 2 மாசம் தான் கொடுத்தேன், நான் வந்து குழந்தைக்கு சரியான அம்மாவா இல்லையா அப்படின்றதும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது கம்ப்ளீட்டாக பேபிக்கும் அம்மாவுக்கும் உள்ள ஒரு பாண்டு. ஸோ 2 வருஷம் கொடுத்தாலும் சரி, 2 மாதம் கொடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை பற்றிலாம் ஒரி பண்ணிக்கவே ஒரி பண்ணிக்காதீங்க. நிறைய அதில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். சில மம்மிஸ்க்கு வந்து ஹெல்த் இஷ்யூனால மில்க் சப்ளை சரியாக இருக்காம இருக்கும், சில பேருக்கு வந்து ட்வின் பேபியாக இருக்கும். ஸோ அதனால வந்து லைக் இனஃபான மில்க் வந்து பாப்பாக்கு கிடைக்காம இருக்கும். அவ்வளோதானே தவிர மற்றபடி வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து போட்டு குழப்பிக்க வேணாம் உங்களுக்குள்ள. நான்லாம் செழியனுக்கு எப்போ FORMULA MILK எடுத்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செழியனோட ஒரு லைக் நெக்ஸ்ட் வீக்லேயே நான் வந்து பாப்பாக்கு வந்து FORMULA MILK கொடுத்தேன். Because செழியனோட 7th டே அந்த ஸ்டேஜில் வந்து செழியனுக்கு வந்து ஜாண்டிஸ் வந்தது. ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு உண்மையாகவே வந்து கொஞ்சம் மில்க் சப்ளை வந்து கம்மியாக இருந்தது அப்படின்றத வந்து டாக்டர்ஸ் வந்து என்கிட்ட சொல்லிட்டே இருந்தாங்க. Because அந்த டைமில் வந்து பாப்பா வந்து லைக் ஃபோட்டோ தெரப்பியில் இருக்கும்போது பாப்பாவுக்கு வந்து எனஃபான மில்க் வந்து கிடைக்கல. ஸோ பாப்பா வந்து ரொம்ப கண்டினியூஸாக அழுதுகிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து என்னோட கைனா வந்து நம்ம வந்து இந்த டைமுக்கு மட்டும், ஸோ 1 டே வந்து லைக் லைட்டிங்கில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால அந்த ஒன் டே மட்டும் நம்ம ஃபார்முலா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாக என்னோட கைனா வந்து சஜஸ்ட் பண்ணது தான் வந்து அந்த நான் ப்ரோ அப்படின்ற ஒரு FORMULA MILK. So அவங்க சொல்லி தான் நான் இந்த பிராண்ட் வந்து நான் சூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அன்னைக்கு ஒன் டே வந்து பாப்பாவுக்கு வந்து நான் வந்து ஆல்டர்னேட்டிவாக கொடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து ஒரு 6 மந்த்துக்கு வந்து ஃபார்முலாக்கு வந்து நான் வந்து கொடுக்கவே இல்லை. நான் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பாப்பா வந்து ஒரு 6 மந்த்க்கு மேலே நம்ம சாலிட் ஸ்டார்ட் பண்ணும்போது சில பேபிஸ் வந்து ரொம்ப வந்து பாப்பா வந்து ஃபுட்ஸ் மேலே வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பசிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் செரியன் பேபியும் இருந்ததுனால நான் அகெயின் என்னோட டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது தான் அவங்க அகெயின் நீ வந்து பாப்பாவுக்கு வந்து டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நீ வந்து ஃபார்முலா வந்து நீ எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு ஆப்ஷனலாக நான் எப்போவுமே செழியனுக்கு வச்சுருப்பேன். இன்றைக்கும் அது வந்து செழியனுக்கு வந்து ஒரு ஆப்ஷனலாக வச்சுருக்கேன். ஸோ நம்ம ட்ராவலிங்கில் இருக்கோம் அண்ட் ஒரு லைக் வீட்லேயே இருக்கோம், இல்லை நம்ம ஒர்க்கில் இருக்கோம், நமக்கு நிறையா இருக்கும். ஸோ அந்த டைமில் எல்லாத்துலேயுமே எனக்கு ஒரு ஆப்ஷனலாக வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்முலா வந்து நிறையவே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. இந்த ஃபார்முலா குடிக்கிறதுனால வெயிட் கெயின் ஆகும் அண்ட் வந்து லூஸ் மோஷன் ஆகும், நிறைய Pros-Cons இருக்குது. அதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மித்தாக தான் பார்க்குறேன். பேபிக்கு கம்ஃபர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே கம்ஃபர்ட், அவ்வளோதான். இப்போ வரைக்குமே பாப்பாக்கு பிரெஸ்ட் மில்க் நெசசரியாக இருந்தாலும் ஃபார்முலா மில்க்கை நான் வந்து ஒரு ஆப்ஷனலாக வச்சுட்டு இருக்கேன். ஸ்டேஜஸ் வந்து மாறிக்கிட்டே வரும். என்னோட கைனா எனக்கு சஜஸ்ட் பண்ணது வந்து நான் ப்ரோ சொன்னாங்க. அதே நேரத்தில் மார்க்கெட்டில் நிறைய வந்து ரொம்ப வருஷமாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்லாக் இருக்குது அண்ட் என்ஃபமில் இருக்குது. இதெல்லாமே வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. பேபிக்கு வந்து எந்த ஹார்ம்ஃபுல்லும் இருக்காது அண்ட் எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடியே நீங்கள் ஃபார்முலா கொடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க, பாப்பாவுக்கு வந்து நெசசரியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் எந்த யூடியூப் வீடியோவுமே பார்க்காதீங்க. இந்த FORMULA MILK best, இந்த FORMULA MILK பெஸ்ட்டு அப்படின்றத எதுவுமே பார்க்காதீங்க. இன்க்ளூடிங் என்னோட வீடியோவுமே நீங்கள் பார்க்காதீங்க. 6 மந்த்க்கு முன்னாடி நீங்கள் கொடுக்குற ஒரு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் உங்களோட பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணுங்கள். எதிர் உங்களோட பீடியாட்ரிஷன் இல்லைனா கைனா யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு கன்சல்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் நான் வந்து ஃபார்முலாக்கு நான் பண்ணலான்னு இருக்கேன் பாப்பாக்கு, ஸோ நம்ம எந்த மில்க் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு பிராண்ட் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பாப்பாக்கு வந்து பிளைண்டாக கொடுக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ பார்த்து நீங்கள் ஏதோ ஒரு பிராண்ட் போய் அது பாப்பாக்கு செட் ஆகுமோ செட் ஆகலையோன்னு உங்களுக்குள்ள 1008 கொஷின்ஸ் வேணாம். அதுக்கு ஒரே கொஷினாக நீங்கள் உங்களோட பீடியாட்ரிஷன்ட்டையோ இல்லை ஒரு கைனா கிட்டயோ கேட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு நமக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் வரும். ஸோ அப்படிதான் எனக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து அந்த நான் ப்ரோ வந்து இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிம்லாக்கா இருக்கட்டும், நான் ப்ரோவாக இருக்கட்டும், இந்த என்ஃபமெல்லாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப வருஷமா இருக்கு, எந்த ஹார்ம்ஃபுல்லும் இருக்காது. இப்போதான் வந்து கொஞ்ச நாளா வந்து இந்த சிம்லாக்ல இருந்து சிம்லாக் அட்வான்ஸ் அப்படின்னு கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் நான் ப்ரோல இருந்து நான் ப்ரோ மேக்ஸோ சம் நான் ப்ரோ எலைட்டோ ஏதோ ஒன்று கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அட்வான்ஸ் இந்த எலைட் அப்படின்றதுலாம் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேண்டசிக் லைக் நேம் தான். லைக் பேபி வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கொடுத்து பாருங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த சிம்லாக்கா இருக்கட்டும், என்ஃபமிலா இருக்கட்டும், இல்லை நான்ப்ரோவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஸ்டேஜஸ் வைஸ் இருக்கும். ஸ்டேஜ் 1, 2, 3, 4 இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பிலோ 6 மந்த்க்குள்ளே கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து ஸ்டேஜ் 1ன்னு இருக்கும். ஸோ 6 to 12 month அப்படின்னா அது வந்து ஸ்டேஜ் 2ல இருக்கும். 12 to 18 அப்படின்னா அது வந்து ஸ்டேஜ் 3, இந்த மாதிரி வந்து மாறிட்டே வரும். ஸோ பிலோ 6 மந்த்துக்கு முன்னாடி இருக்க பேபிக்கு வந்து எப்படி வந்து இந்த FORMULA MILK கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்.
பேபிக்கு
இப்போ வந்து ஃபீடிங் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் நியூ மாமிஸாக இருக்க நமக்கு வந்து பாப்பாக்கு கரெக்ட் டைம்ல ஃபீட் பண்ணணும் அப்படின்றது வந்து நமக்கு அது வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கிறது அண்ட் பாப்பாவும் கம்ஃபர்ட்டாக இருக்கிறதும் ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னா நமக்கு அதுக்கேற்ற மாதிரி அவுட்ஃபிட்ஸ் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி தான் நான் இப்போ வியர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டான ஒரு காட்டன் ஃபீடிங் குர்த்தி. ஸோ இந்த ஃபீடிங் குர்த்தி பார்த்தீங்கன்னா நம்மளோட பேஜ்ல தான், SA clothing Sukanya அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல தான் இந்த ஃபீடிங் குர்த்தி அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து 3XL வரைக்கும் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்டர்னில் வந்து மொத்தம் 4 கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெட், பிங்க், அதுக்கப்புறம் இந்த நவாப்பழ கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த கலர், அதுக்கப்புறம் இப்போ நான் வியர் பண்ணிக்க அந்த ரெட் கலர். ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து cotton material and 3/4 hand வச்சது வரும். அண்ட் பார்த்தீங்கன்னா லாங் டாப்ஸ் மாதிரி வரும். அண்ட் ரெண்டு சைடுமே வந்து இன்விசிபிள் ஜிப் இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து இந்த மாதிரியான நாட் கட்டிக்கிற ஒரு ஆப்ஷனுமே இருக்கும். ஸோ ஃபீடிங் டைம்ல நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபீடிங் குர்த்தி வந்து தேடிட்டு இருக்கீங்க, இல்லை ரொம்ப நாளாக வந்து நானும் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன், பட் ஆனால் எனக்கு ஃபீடிங் குர்த்தியே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பேஜை செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து எங்களோட டீம் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களோட ஆர்டர்ஸை பேஸ் பண்ணிக்கோங்க. சிஓடி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான். பிலோ 6 மந்த் ஆன பேபிக்கு வந்து ஃபார்முலா வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைக் பிலோ 6 மந்த்தாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு 18 மந்த்ஸ்ல இருக்க பேபிக்கு நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படின்னாலுமே சரி, அதுலேயே வந்து மெஷர்மெண்ட் இருக்கும். ஸோ எப்படின்னா 30 ml of வாட்டருக்கு ஒரு ஸ்கூப் கொடுக்கணும். அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும், லைக் ஒரு ஸ்கூப் அதுலேயே வந்து மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து 30 ml of வாட்டருக்கு ஒரு ஸ்கூப் அப்படின்ற கணக்கு வரும். ஸோ நீங்கள் 60 ml of water எடுக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் 2 ஸ்கூப் போடணும். ஸோ அதில் இருக்க மெஷர்மெண்ட் படி நம்ம கரெக்டாக கொடுத்தாலே நமக்கு வந்து FORMULA MILK வந்து ரெடி ஆகிடும். எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஸ்கூப் ஆஃப் FORMULA MILK எடுத்துட்டு நீங்கள் 40 ml of water நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்குது, ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா பவுடரோ இல்லைனா எக்ஸ்ட்ரா வாட்டரோ ஆட் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மெஷர்மெண்ட்ல தான் வரும். 30 ml and ஒரு ஸ்கூப் இந்த மெஷர்மெண்ட்ல தான் வரணும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 4 ஸ்கூப் போட போறீங்க அப்படின்னா 120 ml of water வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ இந்த மெஷர்மெண்ட் தான் எது நீங்கள் 6 மந்த் பிலோ பேபி கொடுத்தாலும் சரி, 18 months to 24 months இருக்க பேபி கொடுத்தாலும் சரி, 6 மந்த் இருக்க பேபிக்கு நீங்கள் FORMULA MILK கொடுக்கணும்னு சொல்லி ஃபார்முலா மில்க்கையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. பட் ஆனால் பாப்பா வந்து கொஞ்சமாக குடிச்சிட்டு தூங்கிட்டாங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து பாதி பால் வந்து இருக்கு அப்படின்னா அந்த பால் நம்ம எவ்வளோ நேரம் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் வெளியில ரூம் டெம்பரேச்சர்ல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20 மினிட்ஸ் தான் ஸ்டோர் பண்ணணும். ஒன்ஸ் பாப்பா லைக் பாதி பால் குடிச்சிட்டு பாதி பால் அப்படியே வச்சுட்டாங்க அப்படின்னா 20 மினிட்ஸ் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் நம்மளோட ரூம் டெம்பரேச்சரில். நம்ம வந்து டக்குன்னு என்ன பண்ணணும் அப்படின்னா 20 மினிட்ஸ் தாண்டி நம்ம அதை போய் வந்து ஹீட் பண்ணியோ இல்லைனா வந்து நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ணியோ பாப்பாவுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. முக்கியமாக 6 மந்த் இருக்க பேபிஸ்க்கு அந்த தப்பு பண்ணவே கூடாது. அது எவ்வளோ பால் வேஸ்ட் ஆனாலும் அதை நீங்கள் கீழே தான் போட்டாகணும். அண்ட் இதை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 2 ஹவர்ஸ் கிட்ட ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறேன், இல்லைனா வந்து 4 ஹவர்ஸ் கிட்ட ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறேன், இல்லைனா வந்து சில பேர்லாம் வந்து 6 ஹவர்ஸ் கிட்ட ரூம் டெம்பரேச்சர் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிங்க சீரியஸாகவே. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. பிலோ 6 மந்த் பேபி அப்படின்றது வந்து ரொம்ப டைனி பேபி. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து 20 மினிட்ஸே வந்து போதுமானது. 6 மந்த்க்கு பிலோ இருக்க பேபிக்கு வந்து பாப்பாவோட லைக் உங்களுக்கு ஃபீடிங் கெப்பாசிட்டி தெரியும் இல்லையா, ஒரு 60 ml எடுத்துக்கிறாங்களா இல்லை ஒரு 50 ml எடுத்துக்கிறாங்களான்னு தெரிஞ்சுட்டு அந்த அளவுக்கு நீங்கள் ஃபார்முலா மில்கை நீங்கள் ரெடி பண்ணீங்கனாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஃபார்முலா மில்கை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு வந்து நான் எதை யூஸ் பண்ணணும்னு சொல்லுவேன்னா உங்களோட ஃபீடிங் பாட்டிலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். ஃபார்முலா மில்கை வந்து லைக் ப்ராப்பராக நான் யூஸ் பண்ணுறேன், 30 ml of water, like 30 ml of வாட்டருக்கு ஒரு ஸ்கூப் தான் நான் போடுறேன் சிஸ்டர், கரெக்டாக போடுறேன் சிஸ்டர் அப்படின்னா குட். பட் அதே நேரத்தில் நீங்கள் பாட்டில் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ லைக் எப்படி சொல்கிறதுனா பாட்டில் தானே நம்ம ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நைட்டு 2 மணிக்கு நீங்கள் ஃபார்முலா மில்க் கொடுக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணால் கூட நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஹாட் வாட்டர் வச்சு நீங்கள் அந்த பாட்டிலை வந்து க்ளீன் பண்ணணும். பாட்டிலை க்ளீன் பண்ணுறது அப்படின்றது வந்து சும்மா இப்படி ஷேக் பண்ணிட்டு கீழே ஊற்றுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணணும். அண்ட் முக்கியமாக வந்து பாப்பா குடிக்கிற அந்த நிப்பிளோட அந்த இன்சர்ட்ல இருக்கும் இல்லையா குட்டியாக, ஸோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதே கஷ்டம். பட் அதை வந்து ப்ராப்பராக வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கான க்ளீனிங் ப்ரஷ் அப்படின்றதே வந்து நிறைய இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. க்ளீனிங் ப்ரஷ் வாங்குறதுலையுமே வந்து நம்ம பார்த்து வாங்கணும். ஸோ அந்த க்ளீனிங் ப்ரஷ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இதில் இருக்கணும். ஸோ இது வந்து பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்காகவும், இதை வந்து நம்ம இப்படி ட்விஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இது வந்து அந்த பாப்பா குடிக்கிற அந்த நிப்பிள் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி 2 in 1 ஆப்ஷனாக இருக்கும். நிறைய இதில் பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் இருக்கும். ஸோ இது மட்டும் இருக்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியாது. இதை வந்து பாப்பா குடிக்கிற அந்த நிப்பிள் அந்த ஹோல் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. ஃபீடிங் பாட்டிலுமே நீங்கள் வந்து எந்த பிராண்டில் வாங்குறீங்க அப்படின்றது முக்கியம். நிறைய இப்போ மார்க்கெட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து லைக் அவென்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் லவ்லாப் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். மீமி, சிக்கோ அண்ட் இந்த மாதிரி எல்லாமே வந்து நல்ல நல்ல பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது ஒரு பிராண்டை வந்து உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கோங்க உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி. அண்ட் லோக்கலில் லைக் நார்மலாக விற்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வாங்குறதை விட்டுட்டு இந்த மாதிரியான பிராண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் இதை விட முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைக் நம்ம யூஸ் பண்ணுற பாட்டிலுமே வந்து 3 மந்த்ஸ்க்கு மேலே வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பேபியோட ஒரு தேர்ட் மந்த்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் சிக்ஸ்த் மந்த் கம்ப்ளீட் ஆகும்போது நீங்கள் வேறு பாட்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் மாற்றிட்டே இருக்கணும். அந்த பாட்டிலோட நிப்பிள் இருக்கு இல்லையா, ஸோ அதோட ஃப்ளோவோட கெப்பாசிட்டியுமே வந்து மந்த் வைஸ் வந்து சேஞ்சஸ் ஆகிருக்கும். ஸோ 3 மந்த்ஸ்னா அதுக்கு வந்து லைக் அந்த நிப்பிளோட ஹோல் வந்து ஒரு ஹோல் அந்த மாதிரி இருக்கும். 6 மந்த்னா ஒரு ஹோல் இருக்கும். அண்ட் ஆனால் வந்து அவென்டோ இல்லைன்னா வந்து மீமி இந்த பிராண்ட்ஸ்லாம் வந்து ஒரு 6 மந்த் ப்ளஸ் அப்படின்னு தான் டிஃபால்ட்டாக போடுவாங்களே தவிர மந்த் வைஸ் பிரிக்க மாட்டாங்க. பட் லவ் லேப் அப்படின்ற பிராண்டில் வந்து லைக் மந்த் வைஸ் பிரிச்சிருப்பாங்க. லைக் 3 மந்த்ஸா இல்லைனா 6 மந்த்தா, ஈவன் 12 மந்த்தா, 12 மந்த் ப்ளஸ்ஸா, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து அதோட ஃப்ளோவோட கெப்பாசிட்டியை வந்து பிரிச்சிருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் ரொம்ப தேடினேன். ஏன்னா வந்து ஃப்ளோ கெப்பாசிட்டி வந்து 6 மந்த் ப்ளஸ் இருக்கே, நமக்கு அது தாண்டி இல்லையா அப்படின்ற மாதிரி நான் தேடும் போது தான் எனக்கு 2 பிராண்ட் வந்து ஆக்சுவலி கண்ணில் படுது. ஒன்று வந்து லவ் லேப், இன்னொன்று வந்து பிஜிஎன். இது ரெண்டுமே இருக்கு. இது ரெண்டுமே இருந்தாலும் பாப்பாவும் வளர்ந்துட்டே இருக்காங்கனால 3 மந்த்ஸ் 1 ப்ளஸ் கண்டிப்பாக நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். லைக் பாட்டில்ஸை கண்டிப்பாக உங்களோட ஹேண்ட்ஸ் வந்து க்ளீனாக இருக்கணும். லைக் நீங்கள் ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டே டக்குன்னு போய் அந்த FORMULA MILK ready பண்ணுறது ஏனோ தானோன்னு அப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லைக் ஒரு FORMULA MILK வாங்குறீங்க அப்படின்னா 2 முக்கியமான விஷயம். ஒன்று வந்து எக்ஸ்பைரி டேட் கண்டிப்பாக பார்க்கணும். இன்னொன்று வந்து ஒரு FORMULA MILK வாங்கி நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 டேஸ்க்குள்ளே நீங்கள் அதை வந்து முடிச்சிடணும். இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் 1 மந்த்க்குள்ளே நீங்கள் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். அந்த பாட்டிலை வந்து அந்த ஒரே பாட்டிலை வந்து நான் ஒரு 6 மந்த்துக்கு வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி அப்படிலாம் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அது வந்து அந்த பவரே வந்து போயிடும், அந்த FORMULA MILKுக்கான பவரே. நம்ம லைக் என்னதான் நம்ம அது ஒரு ஏர் டைட்னர் கண்டெய்னரில் வந்தாலுமே அது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே அதை வந்து ஃபினிஷ் பண்ண பார்த்துருங்க. நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்னன்னா, FORMULA MILKனால பாப்பாக்கு லூஸ் மோஷன் ஆகுமா அப்படின்றது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. FORMULA MILKனால பேபிக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகவே ஆகாது. எதர் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட ஹேண்ட்ஸ் வந்து க்ளீனாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. உங்கள் ஹேண்ட்ஸ் க்ளீனாக இருந்து நீங்கள் வந்து FORMULA MILKை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி 30 mlனா லைக் 1 ஸ்கூப் ஆஃப் பவுடர் தான். நீங்கள் வந்து 30 mlக்கு 1.5 ஸ்கூப் போடுறது, இல்லைனா வந்து 60 mlக்கு வந்து லைக் 1.75 ஸ்கூப் தான் போடுறது, 2 ஸ்கூப் போடுற இடத்துல 1.75 ஸ்கூப் தான் போடுறது. அந்த மாதிரி வந்து FORMULA MILKை வந்து தப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறது. அதே மாதிரி வந்து ரூம் டெம்பரேச்சர்ல வந்து ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கிறது. முக்கியமாக வந்து பாட்டிலை வந்து க்ளீனாக இல்லாமல் லைக் ரொம்ப அன்ஹைஜீனாக வச்சிருக்கிறது, அந்த பாட்டிலோட நிப்பில் வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணாமல் இருக்கிறது. லைக் நிறைய பேர் வந்து லைக் FORMULA MILK அப்படின்னாலே அந்த மில்கை மட்டும் தான் பார்க்குறாங்களே தவிர நம்ம பாட்டிலோட ஹைஜீன், அதுக்கப்புறம் வந்து பாட்டில்னாலே கீழே மட்டும் தான் பார்க்குறாங்க, மேலே நிப்பிள் அப்படின்ற ஒரு மெயின் இது இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி க்ளீனாக வச்சிருக்கோம் அப்படின்றது எல்லாமே இருக்கு. அண்ட் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியிருப்போம். ஆனால் டக்குன்னு நமக்கு எப்படி தோணும்னா, ஃபார்முலா மில்க்னால தான் பாப்பாக்கு லூஸ் மோஷன் ஆச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். சி, FORMULA MILK நான் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப பாப்பாக்கு சேஃபானது. நீங்கள் கொடுக்கணுன்ற மைண்ட் செட்டில் வந்துட்டீங்கன்னா நீங்கள் அதை வந்து அந்த ஃபார்முலா மில்க்கையும் நீங்கள் உங்கள் பிரஸ்ட் மில்காக நினச்சி நீங்கள் கொடுக்கணும். ஸோ அந்த மைண்ட் செட்க்கு வந்து வரணுமே தவிர நம்ம ஃபார்முலா கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு கில்ட்டோடையே வந்து நீங்கள் வந்து பாப்பாக்கு வந்து தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. நீங்கள் சொல்கிற எல்லாமே நான் ரொம்ப கரெக்டாக தான் இருக்கேன், அப்படி இருந்தும் ஃபார்முலா கொடுத்தாலே பாப்பாக்கு லூஸ் மோஷன் ஆகுது அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் கைனாவை வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். பட் அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் வந்து நான் கேள்விப்பட்டது இல்லை எந்த பாப்பாக்கும் வருது. மேபி 1-2 பேபிக்கு வந்து அந்த பிராண்ட் வந்து செட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் அதை மட்டும் நீங்கள் கைனா கிட்ட கேட்டுக்கோங்க. மற்றபடி வந்து லைக் அகைன் சொல்றது, ஃபார்முலானால லூஸ் மோஷன் பாப்பாக்கு ஆகவே ஆகாது. FORMULA MILK பற்றினா உங்களோட ஒரு சில டவுட்ஸை வந்து நான் ஏதோ கிளாரிஃபை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம பேஜை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா FORMULA MILK use பண்ணுறது வந்து நிறைய ஹெசிடேஷனாக இருக்கும் நிறைய மாமிஸ்க்கு, அதை யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. இதை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி. இதில் ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Will see in the next video. Bye.